என்னடா எல்லோரும் கையில் காப்பு கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் அஞ்சு பேருமே காப்பு கட்டிக்கிட்டோம். பாப்பா மட்டும் கங்காணம் கட்டவே இல்லை. அந்த பிள்ளைக்கு ஒரு வழியாக சாமி கண்ணை குத்தும்னு சொல்லி கங்காணத்தை கட்டி விட்டாச்சு. நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போய் ஹோட்டலெல்லாம் ஒத்து வராது. நாங்கள் ஒரு முப்பது பேர் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அஞ்சு படி புளி சாதமும் உருளைக்கிழங்கும் நைட்டே கிண்டி வச்சிட்டோம். கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் சாமி கும்பிட்டு தான் கிளம்பணும். காலைல எழுந்திரிச்சி சீக்கிரமாக குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு காப்பில் வந்து கங்காணத்தில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டை விட்டு கிளம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் இருக்க சாமி குலதெய்வம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அங்கேயும் சூடத்தை கொளுத்தி வச்சுட்டு கிளம்பிடலாம். கட்டப்பையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து வேன் சொல்லியிருக்கோம், வேனு கிளம்பியாச்சு. என்னடா முடியெல்லாம் ஆட்டி ஆட்டி காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பின்னாடி பாருங்கள், கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, உங்களுக்கு புரியும். நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா எல்லாரையும் வராங்க அப்படிங்கிறப்ப நம்ம தனித்தனியாக வண்டியில் போனால் செட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி நாங்கள் மகேந்திரா வேன் தான் பேசிக்குவோம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஐயனார் கோயில் இருக்குது, அதிலே சூடத்தை கொளுத்தியாச்சு. நல்லா ஜாலியாக பாட்டு போட்டுட்டு ஆடிக்கிட்டே எல்லோரும் கிளம்பியாச்சு. வேன் எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கெலாம் வேன் எடுத்தாச்சு. நம்ம வந்து பாப்பாவுக்கு பசிக்கும் அப்படிங்கிறதுக்கு காலையிலேயே சாப்பாடு கொஞ்சோண்டு வடித்து ரசமும் வச்சு நான் டிஃபனில் எடுத்து வந்துட்டேன். அதே மாதிரி ஒரு ஏழரை மணிக்கெலாம் பாப்பாவுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வேன்லேயே சாப்பாடை ஊட்டிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து டார்ச்சரே பண்ணாது. இல்லைன்னா பசிச்சிச்சு அப்படின்னா பிள்ளைங்க வந்து நை நைன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாட்டு பாடிக்கிட்டே ஜாலியாக பிள்ளைங்கள ஆடிக்கிட்டே சாப்பாடும் ஊட்டிட்டேன். நீங்கள் என்ன சாப்பாடு கொண்டு போவீங்களா இல்லை கடையில் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேனில் ஏறுறோடனே பெட்ரோல் போடணும்ல, அதனால் பெட்ரோலையும் போட்டாச்சு. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒருத்தர் நின்னாங்க. இதான் எங்கள் தங்கச்சி, அப்புறம் என் சித்தப்பா பையன், என் தம்பி ஃப்ரெண்டு, எங்கள் தம்பி எல்லோரும் வந்தானுங்க. ஒரு ஒருத்தரையும் ஏற்றிட்டு வேன் வந்து கிளம்பிடுச்சு. என்னடா வேன் கிளம்பிடுச்சு போகிறோம் அப்படின்னு சொல்கிறோமே, எங்கே போகிறேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்கள் வந்து சமயபுரம் கோயிலுக்கு தான் போகிறோம். என்ன அப்படி ஒரு வேண்டுதல்? எனக்கு ரெண்டு பசங்க, மூணாவது பெண் குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக பெண் குழந்தை பிறந்தோடனே நான் வந்து தொட்டி கட்டி போடுறேன்னு வேண்டியிருந்தேன். அந்த வேண்டுதலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கரும்பு வாங்கிட்டு போயிட்டேன். கரும்பை பொறுத்த வரைக்கும் தாய் மாமா தான் வாங்கணுங்கிறதுக்காக தம்பி வாங்கிட்டு வந்து வேன்லேயும் வச்சுட்டான். என் தம்பி பையன்கிட்ட வந்து வீடியோக்கு வாடான்னு கேட்டதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டாப்படி. ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்து பாப்பாவுக்கு லைட்டாக தூக்கம் வர மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே நெஞ்சில் போட்டு அமுச்சிக்கிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டே தட்டி கொடுத்துட்டே வந்தேன். பயப்புள்ள தூங்கவே இல்லை, சும்மா சீன் போட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்புறம் ஃபேமிலியாக இருக்கமே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து கேமரா எடுத்து பார்த்தா சரியாக வந்து என்னால் எடுக்க முடியல. இதான் எங்கள் தம்பி, பின்னாடி இருக்கிறது வந்து என் தங்கச்சி. இனியெல்லாம் வீடியோவில் போட்டுறாதடி அப்படிங்கிற மாதிரியே சொன்னான். ஒரு வழியாக எல்லாரையும் கவர் பண்ணி வீடியோ எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம போய்கிட்டே இருப்போம் கோயிலுக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்டுக்காரர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த இவர் தான் அந்த நல்லவர் வல்லவர். இவர் வந்து வீட்டில் இருக்கிறத விட கம்பெனியில் தான் அதிக டைம் இருப்பார். அதனால் இவர் வீடியோவில் பார்க்கவே முடியாது. ஒரு வழியாக சத்திரம் பஸ் ஸ்டாண்டை தாண்டி சோத்தாங்காய் பக்கத்தில் திரும்பணும் அப்படின்னா நம்ம காவேரி ஆற்று பாலம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள் காவேரி ஆறு பள்ளங்கண்ட பக்கத்து தண்ணி ஓடிட்டு இருந்தது. இங்கிட்டு பார்த்தா மலைக்கோட்டை, அங்கிட்டு பார்த்தா திருவானைக்கோவில். அப்புறம் காவேரி ஆற்று பாலத்திலேயே போனோன்னா அங்கிட்டு பார்த்தா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலோட கோபுரம். தண்ணி வந்து மழை பெஞ்சனால எல்லாம் மழை தண்ணிங்க அங்கங்கே பள்ளம் கண்ட பக்கத்து ஓடிட்டு இருந்துச்சு. என்னடா காவேரி ஆற்றுல நிறைய எவ்வளோ தண்ணி இருக்குது இப்போ பாரு எவ்வளோ கம்மியாக வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டே நாங்கள் போயிட்டுருந்தோம்.
அடுத்து காவேரியை தாண்டி முடித்ததும் கொள்ளிடம் வந்துடுச்சு. கொள்ளிடத்தை வந்து கோடி தாலி அறுக்கும்னு சொல்லுவாங்க. வருஷத்தில் நிறையா பேர் வந்து தண்ணினால தான் சாவாங்களாமா. அது எவ்வளோ உண்மைன்றதை சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம இப்போ சமயபுரம் ஆர்ச் வந்துட்டோம். சமயபுரம் நான் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆகுது. இப்போ தான் வரேன். நேர்த்தி கடன் இருக்கப்போ தான் நிறைவேற்றுறப்ப தான் வர்ற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. காரை வந்து பார்க்கிங் ஏரியாவில் வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கரும்பு கட்டெலாம் எடுத்துகிட்டு தொட்டி கட்டி போடலாம் அப்படின்றதுக்காக போயாச்சு. நான் கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துலேயே திருமாங்கல்யத்தை கழட்டி போட்டேன் சாமிக்கு. அந்த சமயபுரம் மாரியம்மனோட தாலி எப்படி வளருமோ அது மாதிரி நம்ம தாலி வளருமோ, அதுக்கப்புறம் தாலி வந்து போட்டுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு சின்ன விபத்தில் வந்து தப்பிச்சு வந்துட்டார். அதனால் எங்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த வேண்டுதலை பண்ணுங்கள், நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அதையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. கரும்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து எல்லாரையும் வெயிட்டிங் ஏரியாவில் விட்டுட்டு நம்ம போய் மொட்டை எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கரும்பு தூக்கிட்டு வரவன் தான் என்னோட சின்ன தம்பி. இவனை நம்ம எந்த வேண்டுதல் செய்யணும் அப்படின்னாலும் குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் அப்படின்னா நம்ம அம்மா வீட்டிலேருந்து தான் வந்து அதுக்குரிய பொருள்லாம், பால் குடமோ கரும்பு தூக்குறதோ எதுவாக இருந்தாலும் அதுக்குரிய பொருள்லாம் வந்து நம்ம அம்மா வீட்டில் தான் செய்யணும். இப்போ நாங்கள் எல்லோரும் மொட்டை எடுத்துகிட்டு பாப்பா தொட்டி கட்டி போகிறனால எங்கள் எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸு, அதுவும் இல்லாமல் காசு, இது எல்லாமே வந்து அம்மா வீட்டில் தான் செய்யணும். எல்லாரையும் வெயிட்டிங் ஏரியாவில் வச்சுட்டு நம்ம மட்டும் மொட்டை எடுத்துடலான்றதுக்காக மொட்டை எடுக்கிற ஏரியாவுக்கு போயாச்சு. நான் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னால எல்லாமே புதுசாக இருந்தது, நல்லா நீட்டாக இருந்தது. உண்மையிலுமே வந்து சமயபுரத்தில் இவ்வளோ அழகாக நீட்டாக மொட்டை எடுப்பாங்களா, இவ்வளோ சுத்தபத்தமாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து செமையாக வச்சுருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சந் சந்தனத்தை பூசிட்டு பாருங்கள் காசு எவ்வளோ தர்றாங்கன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழாயிரம் மொய் காசு வந்துருச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். இந்தா நான் தான் மொட்டை எடுத்திருக்கேன். எனக்கா நீங்கள் மொட்டை எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கே கேட்குறீங்களா? ஆமாங்க, உசுரை கொடுத்த சாமிக்கு மசுரை கொடுக்குறதுல என்னங்க இருக்குது அப்படின்னு நானும் மொட்டை எடுத்துக்கிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்கு உலகமே நம்ம குழந்தைங்களும் நம்ம வீட்டுக்காரரும் தான். அவங்களுக்காக இதெல்லாம் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம் தான். அப்புறம் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு சின்ன பிக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஆவற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு கடை கடான்னு தொட்டி கட்டி தூக்கி போகிறதுக்காக வந்துட்டோம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எட்டரை மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்படின்னா எத்தனை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பியிருப்பேன்னு பாருங்கள். வெக்க வெக்க நடந்து போய் வெயிலுக்கு முன்னாடி பிள்ளைங்களை தொட்டி கட்டி போட்டுட்டு பிள்ளைங்க பசிக்கும்ல, அதுக்கு முன்னாடி சாப்பாட்டையும் போடலாம் அப்படிங்கிறதுக்காக வேகமாக தொட்டியும் கட்டி போட்டாச்சு. நானே தொட்டி கட்டி போட்டு தூக்கின வீடியோ வந்து என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. மற்றவங்க யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமி பார்க்காம போகிறது எப்படி அப்படின்ட்டு சாமிக்கு பூவும் தேங்காய் வாழைப்பழமும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால் சாமி பார்க்குறதுக்கு முன்னாடி போகிறவங்களுக்கு வேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபேனும், கால் வலிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்லாப்பும், அதுக்கப்புறம் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணியும் வசதியும் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. உடம்பு முடியாதவங்க சீக்கிரமே கோயிலில் பார்க்குறதுக்கு தனியாக வண்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதான் அதில் வந்து ஹைலைட்டே. ஒரு பக்கத்தில் ஐஸ்லாம் விற்றாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக சமயபுரம் மாரியம்மனை பார்த்தோன்னே எனக்கு வந்து அழுக தான் வந்துச்சு. அம்மா தாயே, என்னை ஏன் இவ்வளோ சோதிச்ச, இவ்வளோ என்னமோ இனிமேல் சோதனை கொடுத்தாலும் அதை தாங்கிக்கிற அளவுக்கு மனப்பக்குவத்தை கொடு அப்படின்னு சொல்லி சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம நம்பிக்கையோட சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம நம்பிக்கை வந்து கண்டிப்பாக நடக்கும், வேண்டுதலும் வீண் போகாது. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் சமயபுரம் மாரியம்மன் வந்து ச ரொம்ப சக்தி வாய்ந்த மாரியம்மன். நீங்கள் சமயபுரம் வந்திருக்கீங்களா, அபிஷேகம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா like and subscribe. Thank you for வாட்சிங்.